மக்களே, UK இருக்கிற தமிழ் பெற்றோருக்கு இருக்கிற மிகப்பெரிய கவலை என்ன தெரியுமா? யோசிக்காம எல்லாரும் சொல்றது ஒண்ணே ஒன்று தான், இந்த சைல்ட் கேர் செலவு தான். நிறைய பேருடைய நிலைமை எப்படின்னு சொன்னா, மாசம் முழுக்க கஷ்டப்பட்டு வேலை செய்யற சம்பளம் அப்படியே நர்சரிக்கு அதனுடைய செலவுக்கே போயிடும் என்றதுதான் என்ற முக்கியமான கவலையா இருக்கு. இதனாலேயே நிறைய தாய்மார்களா இருக்கட்டும், வேலைக்கு போகாம இருக்கிற வீட்டில் இருக்கிற சூழ்நிலை இருக்கிறவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, பிள்ளைய நின்று வளர்க்க வேண்டிய நிலைமை இருக்குது. ஆனா பிரிட்டிஷ் அரசாங்கம் நிறைய சலுகைகளை வந்து இருக்குது. நீங்க சரியா பயன்படுத்தீங்கன்னா உங்களோட மாதாந்த செலவு திட்டத்தை 50% உங்களால் மிச்சப்படுச்சோம்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க, அதுக்கு சாத்தியம் இருக்குது. அதுக்கான இரண்டு திட்டங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கு இந்த வீடியோட பேச போறோம். ஸோ வீடியோக்களுக்கு போறதுக்கு முன்னுக்கு புதிதா சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் கேட்டுக்கொள்றேன் தான், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் UK இருக்கிறவங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த சைல்ட் கேர் எப்படி செலவுகளை சேமிச்சு அரசாங்கத்தோட திட்டத்தை எப்படி யூஸ் பண்றதுன்றது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, முதலாவது திட்டம் வந்து இலவச மணி நேரங்கள், அதாவது ஃப்ரீ சைல்ட் கேர் ஹவர்ஸ் இருக்குது. இது வந்து government funded free child care hours. இது உங்களுடைய குழந்தையோட வயசை பொறுத்து இருக்கு. அரசாங்கம் வாரத்துக்கு குறிப்பிட்ட இலவச நேரத்தை வந்து அவங்க வழங்குது. அதாவது 9 மாதம் முதல் வேலைக்கு திரும்புகிற பெற்றோராக இருந்தா உங்களுக்கு வாரத்துக்கு 15 முதல் 30 மணி நேரம் வரைக்கும் இலவசமாக கிடைக்கும். 2 வயசு குழந்தைகளுக்கு தகுதியுள்ள பெற்றோருக்கு வந்து வாரத்துக்கு 15 மணி நேரம் கிடைக்கும். 3 முதல் 4 வயது உள்ள குழந்தைகளுக்கு இது எல்லாருக்குமே கிடைக்கும். பெற்றோர் 2 பேருமே வேலை செய்யறவங்களா இருந்தா வாரத்துக்கு 30 மணி நேரம் வரைக்கும் இலவசமாக கிடைக்கும். இங்க ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு சொன்னா, குழந்தை 3 வயசு முடிஞ்சது உடனே சலுகைகள் வராது. இந்த வயசை அடைந்த பிறகுதான் மற்ற அடுத்த கல்வி தவணையில, அதாவது டேர்ம்ல இருந்துதான் இந்த அதிகரிக்கும். அதாவது ஜனவரி 1, ஏப்ரல் 1 அல்லது செப்டம்பர் 1. உதாரணத்துக்கு உங்களோட குழந்தைகள் வந்து மார்ச் மாதம் 3 வயசு முடியுதுன்னு சொன்னா ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து தான் இந்த சலுகையை நீங்க பெற முடியும். இதுதான் முதலாவது பெனிஃபிட். ரெண்டாவது பெனிஃபிட் என்னன்னு சொன்னா tax free child care system. இது வந்து அரசாங்கம் கொடுக்கிற ஒரு நேரடி பண உதவின்னு சொல்லலாம். சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா உங்களுடைய குழந்தையோட நர்சரி ஃபீஸுக்கு செலவு பண்ற ஒவ்வொரு 8 பவுனுக்கும் அரசாங்கம் தன்னுடைய பங்களிப்பாக 2 பவுனை வந்து அக்கவுண்ட்ல போடும். இதன் மூலமாக ஒரு குழந்தைக்கு வருஷத்துக்கு அதிகபட்சமாக 2000 பவுன்ஸ் வரைக்கும் சேமிக்கலாம். ஒருவேளை உங்களோட குழந்தை மாற்றுத்திறனாளியாக இருந்தா வருஷத்துக்கு 4000 பவுன்ஸ் வரைக்கும் உதவி கிடைக்கும். ஆனா இது ஒரு தகுதி இருக்கு. பெற்றோர் 2 பேருமே வேலை செய்ய வேண்டும். அதே சமயம் உங்களுடைய ஒருத்தருடைய ஆண்டு வருமானம் 1,00,000 பவுன்ஸுக்கு வந்து குறைவா இருக்கும். இப்போ ஒரு சின்ன கணக்கு ஒன்று போட்டு பார்ப்போம். உங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்குன்னு வைப்போமே, நீங்க எந்த சலுகையும் பயன்படுத்தினா மாசம் 2000 பவுன்ஸுக்கு மேல நர்சரிக்கு வந்து செலவாகும். ஆனா இது இந்த 2 திட்டத்தையும் நீங்க ஒன்னா சேர்த்து பயன்படுத்தினா கிட்டத்தட்ட இலவச மணி நேரங்கள் மூலமாக நர்சரியோட அடிப்படை கட்டணம் குறையும். ரெண்டாவது வந்து மீதமுள்ள கட்டணத்தை இந்த tax free child care account வழியாக நீங்க கட்டுனா அதுல அரசாங்கத்தோட பணமும் சேர்ந்தரிக்கும். இப்படி செஞ்சா உங்களுடைய செலவுக்கு வந்து 1000 பவுண்ட்ஸுக்கு கீழே கொண்டு வர முடியும். பாதிக்கு பாதி மிச்சங்க. புரியுதா? ஓகே, கன்க்ளூஷன் என்ன சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, யூகே நர்சரியில செலவு அதிகம் என்றது உண்மைதான். ஆனா முறையான திட்டமிடல் இருந்தா அதை சரியா செஞ்சா நம்மளால சமாளிக்க முடியும். அதை நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும். நீங்க தகுதியுள்ள பெற்றோராக இருந்தும் இந்த சலுகைகளை பயன்படுத்தாம இருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய நஷ்டம் என்று தான் நான் சொல்ல வருவேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸுகள் இருந்தா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஏதாவது இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் நான் செய்ய வேணும்னு நீங்க நினைச்சாலும் கமெண்ட் செக்ஷன்ல போடலாம். அது மட்டும் இல்லாம UK-ல பார்த்துட்டு இருக்கிற பிஸ்னஸ் ஓனர்ஸாக இருக்கட்டும், ரெஸ்டாரண்ட்ஸ் ஓனர்ஸாக இருக்கட்டும், நான் உங்கள் கடைக்கோ உங்களோட பிஸ்னஸுக்கோ ஃப்ரீயாக ப்ரொமோஷன் செய்து தரலாம்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இது ஒரு விதத்தில் எனக்கும் ஒரு பங்களிப்பாக இருக்கும், உங்களுடைய பிஸ்னஸுக்கும் நான் ரிவ்யூ பண்ணி போடுறதாக இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன தொடர்பு கொள்ள வேணும்னு சொன்னால் என்னுடைய ஃபேஸ்புக் பேஜையோ அப்படி இல்லைன்னு சொன்னால் என்னோட இமெயில் மூலமாக என்ன தொடர்பு கொள்ளலாம். என்னோட இமெயில் அட்ரஸாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இந்த சேனலுடைய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் போய் பார்த்து நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.